கண்ணில் ஓரழகு கையில் நூறழகு உன்னால் பூமி அழகே. உன்னில் நான் அழகு என்னில் நீ அழகு நம்மால் யாவும் அழகே.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் தான் உங்கள் ராபர்ட் மீனா. இன்றைக்கி நம்ம சேனலில் நீங்கள் வந்து என்ன vlog பார்க்க போகிறீங்க அப்படின்னா, இன்றைக்கி நான் வந்து எங்கள் மாமியார் வீட்டில் வந்து இருக்கேன். எதுக்காக எங்கள் மாமியார் வீடு வந்திருக்கோம் அப்படின்னா, என்னோட நாத்தனாருக்கு வந்து பிரசவத்துக்காக எங்கள் மாமியார் வந்து ஜிஹெச் போயிருக்காங்க. கூட இருக்கணும்னு சொல்லிட்டு அங்கே போயிட்டாங்க. ஆயா மட்டும் வீட்டில் இருக்கனால நம்ம எல்லாருமே இங்கே தான் இருக்கோம். நாத்தனார் பொண்ணுங்களில் ரெண்டு பொண்ணையுமே எங்கள் பெரிய அண்ணி வச்சுருக்காங்க. பெரிய பாப்பா வந்து இன்றைக்கி ஸ்கூல் போகணும். சின்ன பாப்பா வந்து தாடியம் கூப்பிட்டு போகிறேன். நாங்கள் இல்லை, நீ தம்பி இருக்கான்ல, அதனால் பால்வாடிக்கு அனுப்பிச்சுட்டுக்கலாம், நீங்கள் கொண்டு வந்து விட்டுட்டு போங்க அப்படின்னு. சரிம்மா அப்படின்னாங்க. எனக்கு கொஞ்சம் கோல்டு அதிகமாக இருக்குது, அதனால தான் வாய்ஸ் இப்படி இருக்குது. ஸோ கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. இன்னைக்கு காலையில் நம்ம எந்திரிச்சு வெள்ளம் எந்திரிச்சு அவங்களுக்கு சாப்பாடாக்கி கொடுத்துடணும். ஜிஹெச்சில் இருக்கவங்களுக்குலாம் சாப்பாடாக்கி கொடுத்துடணும். இன்னைக்கு எங்கள் மாமியார் வீட்டில் நான் என்னென்னலாம் வேலை பார்க்குறேன் அப்படின்றத பற்றி தான் இந்த விளாக்ல நீங்கள் பார்க்க போகிறீங்க. நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூடவே இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம ரெகுலராக போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். வீடியோக்குள்ளே போயிடலாம். மணி பார்த்தீங்கன்னா கரெக்டாக 6. உங்களுக்கு காமிக்கிறேன் இருங்க. பார்த்தீங்களா, மணி கரெக்டாக 6. 5 நிமிஷம் இங்கே ஃபாஸ்ட்டாக ஓடிட்டுருக்கு. ஆயா வந்து இன்றைக்கி நான் சாம்பார் தான் வைக்க போகிறேன். அதனால் வெங்காயம் உரிச்சிட்டு முள்ளங்கி சாம்பார் தான் வைக்க போகிறேன். அதனால் ஆயா வந்து முள்ளங்கிலாம் சீவி கொடுத்துட்ருக்காங்க. டீயில் வந்து வடத்தை போட்டு விட்டுட்ருக்கேன். மாமாவும் தம்பியும் தூங்கிட்டுருக்காங்க. டீ போட்டு கொடுத்தேன், குடிச்சிட்டு திருப்பி ரிட்டன் தூங்குறாங்க. வெளியில் வந்து ஒலை வந்து பற்ற வச்சு விட்ருக்கேன். இந்தா சாப்பாடுக்கு வந்து அரிசி போட்டாச்சு. ஒலை வந்து கொதிச்சிட்ருக்கு, கொதிக்க போகுது. உள்ளே பார்த்தீங்கன்னா பருப்பு வந்து இந்த வரேன்.
இந்த வெங்காயம்
உள்ளே பார்த்தீங்கன்னா குக்கரில் வந்து பருப்பு வச்சுருக்கேன். ஸ்லாப்பெல்லாம் கசமுசா கசமுசான்னு கிடந்தது, அதெல்லாம் ஓர்ஸ் பண்ணேன். கீழமே கொஞ்சம் கன்றாதியாக கிடக்கு, இதெல்லாம் ஓர்ஸ் பண்ணிவிட்டு பருப்பு வெந்துட்டுருக்கு, அரிசி வெந்துட்டுருக்கு. இதெல்லாம் ரெடியாகலாட்டு நம்ம வந்து வீட்டை கூட்டி விட்டுருவோம். சாப்பாடு வந்து வெந்துருச்சு. அதனால் சட்டியில் வேறு சட்டியில் மாற்றி வச்சுட்டு சட்டியை வந்து விளக்கா போட்டேன். சாம்பார் வந்து கூட்டி வச்சுட்டேன். வெளியே அடுப்பில் வந்து போட்டுட்ருக்கேன். வீட்டையும் கூட்டி விட்டாச்சு. மணி பார்த்தீங்கன்னா 7 ஆயிடுச்சு. ஆனால் இங்கே பாருங்கள் எவ்வளோ மணி அடிக்குதுன்னு. ஆயா உட்காந்து பாத்திரம் விளக்கிட்டு இருக்காங்க. கோழியெல்லாம் திறந்து விட்டாச்சு. மணி பாருங்கள் எப்படி அடிக்குது, என்னால் மூச்சே விட முடியல, அந்த அளவுக்கு மூக்கு அடைச்சி கிடக்கு.
சாம்பாரும் ரெடி ஆயிடுச்சு. அண்ணா வந்து வந்துட்டு இருக்காங்க. பாப்பா வந்து அண்ணி வீட்டில் இருக்காள். அவளை ஸ்கூலில் கொண்டு போய் விடுறதுக்காக அண்ணா வந்து ஜிஹெச்லேருந்து வந்துட்டாங்க. இப்போ பாப்பாவை கூப்பிட்டு வந்துடுவாங்க நம்ம வீட்டுக்கு. சாப்பாடெலாம் ரெடி ஆயிடுச்சு. உங்களுக்கு வந்து சாப்பாடு வந்து போட்டு வச்சுருக்கேன். இந்த வாளியில் வந்து சாம்பார் வந்து ஊற்றி வச்சுருக்கேன். இந்த வாளியில் சாம்பார் ஊற்றி வச்சுருக்கேன். இதில் வந்து சாப்பாடு போட்டு வச்சுருக்கேன். இப்போ நம்ம வந்து ஊருக்குள்ளே வந்து போக போகிறோம். ஏன் அப்படின்னா ஒரு 4 நாளாக துவைச்ச துணி மடிக்காமையே கிடக்கு. நம்ம வந்து இன்னைக்கு கொஞ்சம் வெளியே போகிறோம். அந்த வெப் சீரிஸ்க்கு வந்து வரோம் வந்து சொல்லியிருக்காங்க. அதனால நம்ம போனோம்னா ஒரு 15 நாள் கழிச்சு தான் வருவோம். அதனால் துணிமணிலாம் அந்த மடித்து வச்சுட்டு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு, மழை வேற பெஞ்சு கிடக்கா, வீடு வேற கன்றாவதியாக கிடக்கு. அதனால் அங்கே போயிட்டு துணிமணியெல்லாம் மடித்து வச்சுட்டு ரிட்டன் வீட்டுக்கு வந்து வரலாம். ஆயா ஆயா சாப்பாடு போட்டு வச்சிருக்கேன். சாப்பாடு போட்டு வச்சிருக்கேன். சாம்பார் அந்த தூக்காளியில ஊற்றி வச்சிருக்கேன். அப்பளம் பொறிக்கிட்டா வேணாமா? வேணாமா? சரி ரைட்டு விடு. நம்ம வந்து ஊருக்குள்ளே போயிட்டு துணிமணியெல்லாம் மடித்து வச்சுட்டு குளிச்சுட்டு இப்போ தான் பல்ல விளக்கியே சாப்பிட்றேன். மணி பார்த்தீங்கன்னா 1:32 ஆயிடுச்சு. ஒன்றும் நல்லா இல்லை. அதனால சரி ஹாஸ்பிட்டல் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிட்டோம். அதனால் காலையில் வச்சு அண்ணன் வந்தாங்க. அண்ணனுக்கு வந்து அன்னைக்கும் எங்கள் மாமியாருக்கும் சாப்பாடு கொடுத்து விட்டுட்டு தம்பியை பால்வாடிக்கெலாம் அனுப்பிச்சி விட்டுட்டு குளிச்சுட்டு இப்போ தான் நான் வர்றேன். வந்துட்டு பல்ல விளக்கி சாப்பிட்டு திருப்பி குழம்புலாம் சூடு பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு சூடு பண்ணி வச்சிட்ருக்கேன். மாமா வந்துட்டு இப்போ தான் வந்துட்டு திருப்பி ஊருக்குள்ளே வீட்டுக்கு போயிருக்காரு. சரி ஹாஸ்பிட்டல் போகலாம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. வந்துட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து போகணும். நாளைக்கு ஒரு முக்கியமான நாள். அந்த நாளை நம்ம மிஸ் பண்ணக்கூடாது. என் லைஃப்லேயே ரொம்ப முக்கியமான நாள் நினச்சிட்டு இருந்தேன். கடைசியில் கடவுள் வச்சு செஞ்சு விட்டாரு. உடம்பு சரியில்லை, ஃபீவரு அதிகமாக கோல்டு, அதனால் ஒன்றும் பண்ண முடியல. நைட்டுக்கு வந்து அன்னைக்கு வந்து தோசை, தக்காளி சட்னி, தேங்காய் சட்னி வச்சு கொடுத்துடலாம் அப்படின்ட்டு இருக்கேன். ஏன்னா நம்ம நைட்டு வந்து மதுரை வந்து போகிறோம். அதனால் அப்படியே அவங்களுக்கு கொடுத்துட்டு நம்ம வந்து அப்படியே போகணும். அன்னைக்கு வந்து குழந்தை வந்து கொஞ்சம் வெயிட்டாக இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதனால ஸ்கேன் பண்ணிட்டு வர சொல்லியிருக்காங்க. அதனால் ஸ்கேன் பண்ணிவிட்டு ரிப்போர்ட் காமிக்கிறதுக்காக வெயிட் பண்ணிகிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ஊர் ஃபுல்லாகவே எப்போ குழந்தை பிறக்கும், எப்போ குழந்தை பிறக்கும் அப்படின்ற அப்டேட் தான். எப்போ எங்கள் அண்ணி அப்டேட் கொடுக்குறாங்கன்னு வெயிட் பண்ணிகிட்டு இருக்காங்க எங்கள் ஊர் ஃபுல்லாகவே. ஒன்றும் நல்லா இல்லை. ஹாஸ்பிட்டல் போயிட்டு அதுக்கப்புறம் நம்ம பிளாக் வந்து கண்டினியூ பண்ணலாம். கருவா வந்து வந்துட்டுருக்காரு பாருங்க. ஹாஸ்பிட்டல் வந்து போயிட்டு இருக்கோம். அப்பா கூட்டமாக இருக்கும் போல.
இப்போ நம்ம பேக் வாங்குறதுக்காக கடைக்கு வந்திருக்கோம்.
வாட்டர் ப்ரூஃப் அந்த மாதிரி.
வாட்டர் ப்ரூஃப் தான்.
இது வாட்டர் ப்ரூஃப்.
2500.
இந்த குவாலிட்டியில்
ஸ்டார்டிங் ரேட் என்ன இருக்குது?
இப்போ நான் வந்து எனக்கு ஹாஸ்பிட்டல் போயிட்டு அண்ணியை பார்த்துட்டு பேக் எடுத்துட்டு நம்ம வந்து நம்ம வீட்டுக்கு வந்து வந்துட்டோம். பசங்க ரெண்டு பேரும் விளாண்டுட்டு இருக்காங்க. எங்கள் மாமியாருமே வந்துட்டாங்க. அங்கே வந்து உள்ளே யாருமே விட மாட்டேங்கிறாங்க. ஜிஹெச்சில் வந்து யாருமே உள்ள அலோடு கிடையாது. அண்ணி மட்டும்தான் உள்ளே இருக்காங்க. மற்ற எல்லாருமே வெளியே தான் இருக்காங்க. அதனால இந்த ஒரு நிமிஷம் இருங்க. எல்லாருமே உள்ளே தான் இருக்காங்க. சி அண்ணி மட்டும் உள்ளே இருக்காங்க, மற்ற எல்லாருமே வெளியே தான் இருக்காங்க. சரி வீட்டுக்கு போயிட்டு நான் குளிச்சுட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் மாமியார் வந்து வந்துட்டாங்க. இப்போ நம்ம வந்து மதுரைக்கு வந்து கிளம்புறதுக்காக வீட்டில் போய் திங்ஸ்லாம் எடுத்து வைக்கணும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த vlog நம்ம இதோட முடிச்சுக்கலாம். இந்த vlog உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நாங்கள் நினைக்கிறோம். பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா நம்ம சேனலை ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூடவே இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம ரெகுலராக போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். நெக்ஸ்ட் ஒரு vlogல பார்க்கலாம். அது வரைக்கும் பாய் பாய் சொல்லியிருக்காங்கண்ணா. பாய். மீன் எதுக்குள்ளே பிடிக்கிற மீன்? வாடா டே கொடுமைனா செடிகளுக்குள்ள போயாடா மீன் குடிப்பாங்க. போங்கம்மா. ஆ ஐயோ. நம்ம அண்ணியை வந்து ஜிஹெச்சில் அட்மிட் பண்ணியிருக்கோம் இல்லையா, அங்கே வந்து அண்ணியை பார்த்துட்டு எங்கள் மாமியார்கிட்ட வந்து தம்பியை கொடுத்துட்டு நானும் மாமா ரெண்டு பேருமே அங்கேருந்து நம்ம வந்து மதுரை கிளம்பிட்டோம்.